Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்போ லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா அஃபிஷியலாகவே வந்து அவங்க வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ இந்த ட்வீட் எதற்காக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, வேட்டையன் படம் சம்மந்தமாக ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் வந்து புகைப்படங்களும் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சமீபத்தில் தான் நடிகை துஷாரா விஜயன் அவர்கள் வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து ஒரு விஷயம் வந்து போட்டிருந்தாங்க. நான் வந்து கூடிய விரைவிலே வந்து டப்பிங் பண்ண போகிறேன் வேட்டையன் படத்துக்காக, இது வந்து வேட்டையன் நாள் அப்படின்ற மாதிரி அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்தில் அதை போட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து உறுதிப்படுத்துகிற விதமாக தான் இப்போ லைக்கா நிறுவனத்தோடைய இந்த ட்வீட் இருக்குது. அவங்க வந்து ஒரு மூணு புகைப்படங்கள் துஷாரா விஜயன் அவர்கள் வந்து டப்பிங் பண்ணக்கூடிய அந்த புகைப்படங்களை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு ஏகப்பட்ட பேர் டேக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் நடித்த நடிகர்கள், நடிகைகள், அப்புறம் இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் அந்த அஃபிஷியல் பார்ட்னர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் சன் டிவியில் ஆரம்பித்து சோனி மியூசிக்லேருந்து எல்லாருமே அவங்க வந்து டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் மூலியமாக நமக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சிருச்சு, இந்த படத்தை வந்து சன் டிவி வாங்கிட்டாங்க. ஸோ டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து இவங்ககிட்ட போயிடுச்சு, அது சேட்டலைட் ரைட்ஸ் இவங்க பக்கம் போயிடுச்சு. அதே போல் சோனி மியூசிக் சவுத்து தான் இந்த படத்தை வாங்கியிருக்காங்க. ஆடியோ ரைட்ஸ் ஆடியோ ரைட்ஸ் வந்து சோனி மியூசிக் வாங்கிட்டாங்கன்றது இதன் மூலியமாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ லைக்கான் வரும் அவங்க டேக் பண்ணது மூலியமாக. அடுத்தது என்ன போட்டிருக்காங்கன்னா, step behind the scenes with actress Dushara Vijayan at the Vettaiyan dubbing session, capturing the dedication and passion she brings to her role அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இவங்களோட ரோல் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே அவங்க சொந்த பேட்டியில் சொல்லியிருந்தது தான் இப்போ எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஸோ அதனால தான் அவங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக மென்ஷன் பண்ணி இப்போ அவங்களுக்கு வந்து அந்த ஃபோட்டோஸ்லாம் இப்போ லைக் அண்ட் நிறுவனம் போட்டுக்கிறாங்க. ஸோ ஃபேன்ஸுக்கு ஓரளவுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இது வந்து ஒரு பெரிய சந்தோஷத்தை தருமா, ஒரு மகிழ்ச்சி தருமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா படத்தோடைய ரிலீஸ் தேதி என்னன்னு தெரியாமல் எல்லாருமே முழிச்சுன்னு இருக்கும், திணறின்னு இருக்கும். அது சம்மந்தமாக அவங்க ஏதாவது போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு கொண்டாட்டமாக இருந்திருக்கும். ஆனால் அவங்க ஜஸ்ட் வந்து ஒரு அப்டேட்டு தான் தந்துருக்காங்க. படம் இன்னும் உயிரோட தான் இருக்குது, நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு அக்டோபருக்கு நாங்கள் அதை கொண்டு வருவோன்ற மாதிரி தான் இவங்களுடைய அந்த அப்டேட்லாம் இருக்குது. ஆனால் அவங்க அஃபீஷியலாக வந்து படம் இன்னைக்கு வருதுன்னு அவங்க ஒரு தேதி சொல்லிட்டாங்கன்னா நமக்கு ரொம்பவே ஒரு கொண்டாட்டமான ஒரு நாளாக அது இருக்கும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.